ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எப்போ பார்த்துட்டு இருந்த இந்த வீடியோ காட்சியானது சிவன் ஆலயத்தில் திடீரென உள்ளே வந்த பாம்பு தாங்க. அதாவது சிவபெருமானுக்கும் பாம்புக்கும் அப்படின்னு பார்க்கையில் நிறைய தொடர்புகளானது காணப்படுதுங்க. பொதுவாகவே பாம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் தாங்க காணப்படும். ஆனாலுமே கூட அந்த பாம்பையே நம்ம தெய்வமாகவும் வணங்கிட்டு வரோம். பாம்பிற்கு பால் ஊற்றியும் நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு செய்துட்டு வந்திருக்காங்க. இது ரொம்பவே வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தாங்க. இருப்பினும் கூட குறிப்பாக ஒவ்வொரு சாமி படங்களிலும் பாம்பானது கண்டிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். அந்த வகையில் சிவபெருமான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவருடைய உருவ அமைப்பில் பாம்பானது அவருடைய கழுத்தை சுற்றி இருக்குங்க. அதற்கு முக்கியமான காரணங்களும் காணப்படுது. பொதுவாகவே சிவபெருமானுக்கும் பாம்பிற்கும் நிறைய தொடர்புகளானது காணப்படுதுங்க. அந்த வகையில் இந்த பாம்பானது சிவன் ஆலயங்களுக்கு சென்றதோடு மட்டுமல்லாமல் அங்கு தண்ணீர் அருந்தி இருக்குங்க. இந்த ஒரு வீடியோ காட்சியை பார்க்கும் பொழுது நம்ம அனைவருக்குமே மிக மிக பரவசத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தாங்க காணப்படுது. ஏன்னா இவை எல்லாமே சிவனது சக்திகள் இல்லாமையோ அவரது மகிமைகள் இல்லாமையோ நடந்திருக்க முடியாது அப்படின்னும் அங்கிருந்தவர்கள் எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. மேலும் இந்த ஒரு வீடியோவை பார்க்கக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் தவறாமல் சிவபெருமானுக்காக ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்துடுங்க. ஏன்னா சிவனுக்கும் பாம்பிற்கும் இடைப்பட்ட தொடர்புகள் எல்லாம் என்னென்ன, இந்த பாம்பு ஏன் இங்கே வந்தது, எதற்காக அங்கே இருக்கக்கூடியவர்களிடம் தண்ணீரானது அருந்திட்டு இருக்கு அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 8870107527.
அவரது உருவத்திற்கென தனித்துவமானது காணப்படுங்க. அந்த வகையில தான் சிவன் பெருமானது உருவமும் தனித்துவத்தோடும் கம்பீரத்தோடும் காணப்படுமா. இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா அவருடைய கழுத்தில் அவர் அணிந்திருக்கக்கூடிய பாம்பு தாங்க. இப்படி சிவபெருமானுடைய கழுத்தில் பாம்பு இருப்பதற்கான காரணங்கள் என்னென்ன, இந்த பாம்பிற்கும் சிவபெருமானுக்கும் என்ன தொடர்பானது காணப்படுது அப்படின்ற விஷயங்களை எல்லாத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் பாம்பு அப்படிங்கிறது இந்து மதத்தினுடைய போற்றுதலுக்கு உரிய ஒன்றாக தாங்க பார்க்கப்படுது.
பொதுவாகவே பாற்கடலை கடையும் போது வெளிப்பட்ட ஆழகால விஷத்தை உண்டதன் காரணமாக தான் சிவபெருமானது கழுத்தில் பாம்பு இருக்குது அப்படின்ற ஒரு பரவலான செய்தியும் காணப்படுது. நிறைய தொடர்புகள் பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் பாம்பிற்கும் காணப்படுதுங்க. அந்த ஒரு மூலமாகவே சிவபெருமான தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் ஆலயத்துக்குள்ள இந்த நாகமானது வந்திருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது நம்மளுடைய உடம்பே வந்து சிலிர்த்து போகுதுங்க. நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து பாம்புகளை வந்து பார்த்துருப்போம், பாம்பை பற்றிய விஷயங்களை எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனாலுமே கூட பாம்பானது தண்ணீர் குடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ காட்சியை வந்து நம்ம யாருமே வந்து பார்த்துருக்க மாட்டோங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு வீடியோவை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. போய் வீடியோ பார்த்துட்டு வாங்க. சிவபெருமானுக்கும் பாம்பிற்கும் இன்னும் என்னெல்லாம் தொடர்பானது காணப்படுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம்.
తాగింది చూసా, తాగింది. బిడిస్తుంది బా.
ஒரு வீடியோ காட்சி தாங்க தற்போது இணையதளத்தில் ரொம்பவே வைரலாகவும் பரவிட்டு வருது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த ஒரு பதிவை பார்க்கக்கூடிய தருணத்தில் நீங்கள் மறக்காமல் சிவபெருமான வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுடைய ஆழ்மனதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சிவனது பாதத்தில் வைத்து நீங்கள் வேண்டிக்கும் பொழுது அது விரைவாகவே வந்து நடந்தேறும். மனிதர்கள் எப்படி சிவபெருமான வழிபாடு செய்கிறோமோ அதே போலதாங்க பாம்பும் வந்து சிவபெருமான வழிபாடு செய்வதற்காக இந்த ஒரு இடத்திற்கு வந்திருக்கு. மேலும் வந்த இடத்துல அந்த பாம்பிற்கு தண்ணீர் ஆனது தேவைப்பட்டு இருக்கு. இதை உணர்ந்தவர் வந்து தண்ணீர் வந்து கொடுக்கிறாரு. அதை எவ்வளவு ஒரு அற்புதமாக அந்த பாம்பானது தண்ணீர் குடிக்குது அப்படின்றத நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த ஒரு நேரத்தில் யாரெல்லாம் பாம்பை நேரடியாக பார்த்துருக்கீங்களோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே சிவபெருமானை போல விநாயகர் மற்றும் அம்மன் படங்கள், முருகர் படங்கள் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த படத்தில் நிச்சயமாக பாம்பானது இடம்பெற்றிருக்குங்க. அது பாம்பு அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே வந்து பயம் வந்துடும். அதாவது பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் என்ற பழமொழி கூட காணப்படுதுங்க. ஆனாலுமே கூட இந்த பாம்பானது சிவபெருமானை சுற்றி காணப்படக்கூடிய முக்கியமான ஒரு பொருளாக தான் காணப்படுது. இந்த சிவபெருமானை சுற்றி இவை 3 சுற்றுகளானது இருக்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா எதிர்காலம், நிகழ்காலம் மற்றும் இறந்த காலம் என்ற முக்காலத்தையும் உணர்த்தக்கூடிய விதமாக தாங்க இந்த பாம்பானது சிவபெருமான 3 முறை வந்து சுற்றி காணப்படதாம். மேலும் பயம் மற்றும் மரணத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு விலங்கினம் அப்படின்னா அதை பாம்பு தாங்க சொல்லுவாங்க. இவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதற்காக தான் சிவபெருமான் தன்னுடைய கழுத்துல வந்து பாம்பை அணிகலன்களாக அணிந்திருக்காராம். மேலும் யார் ஒருவர் சிவபெருமான தஞ்சம் அடைஞ்சிருக்காங்களோ அவங்கள வந்து பாம்பானது எதுவுமே செய்யக்கூடாது என்று கூட சொல்லப்படுது. இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு உணர்த்துவதற்காக தாங்க சிவபெருமான் இப்படி ஒரு விஷயத்தை எல்லாம் வந்து செய்திருக்காரு. மேலும் இந்த ஒரு ஆலயத்தில் பாம்பானது வந்து தண்ணீர் குடித்திருப்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் தாங்க ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வாங்க சிவனுக்கும் பாம்புக்கும் இடையே இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாகவே சிவபெருமானது இருப்பிடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கைலாயம் தாங்க.
இந்த கைலாயம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் பிரம்மா, விஷ்ணு, தேவர்கள், முனிவர்கள் போன்றவர்கள் எல்லாமே தினம்தோறும் வந்து சிவபெருமானை வந்து வணங்கி செல்வாங்களாம். இப்படி இவர்களெல்லாம் வணங்கி செல்லக்கூடியதை சிவனுடைய கழுத்தில் இருந்த பாம்பானது என்ன நினச்சிட்டு இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் அனைவரும் தன்னைத்தான் தினந்தோறும் வந்து வணங்கிட்டு போகிறாங்க அப்படின்றதை எண்ணத்தோட ரொம்பவே அகந்தையோடும் காணப்பட்டிருக்குங்க. இதே போல் ரொம்பவே அகங்காரத்தோடு காணப்பட்டிருக்குங்க இந்த பாம்பு. ஒரு முறை கருடன் வந்து என்ன பாம்பே சௌக்கியமா அப்படின்னு கேட்டிருக்காங்களாம். அதற்கு பாம்பு பார்த்தீங்கன்னா அவரவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தால் எல்லாமே சௌக்கியம்தான் அப்படின்னு ரொம்பவே ஆணவத்தோடும் கர்வத்தோடும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி பாம்பினுடைய கர்வத்தையும் ஆணவத்தையும் அழிக்க வேண்டும் என்று சிவபெருமான் வந்து பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. இப்படியே ஒரு சில நாட்களும் வந்து போயிருக்கு. ஒரு நாள் சிவபெருமானுக்கு ரொம்பவே கோபமானது ஏற்பட்டு, இவ்வளவு அகந்தையோடு இருக்கக்கூடிய நீ என்னிடமானது காணப்படக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ரொம்பவே கோபத்தோட வந்து தூக்கி வீசியிருக்காருங்க. இப்படி அவர் தூக்கி எறியக்கூடிய நிலையில பாம்பிற்கு நிறைய அடிபட்டு ரத்தமானது ஏற்பட்டிருக்கு. வலியாடையும் பெருத்த காயத்தோடையும் ரொம்பவே படாத பாடுபட்டு துடிதுடித்திருந்திருக்குங்க அந்த பாம்பு. அந்த வழியாக சென்ற நாரதர் இந்த பாம்பினை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்காரு. சிவனது கழுத்தில் மாலையாகவும் அணிகலனாகவும் மிகவும் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய நீ ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்டிருக்கின்றது. அதற்கு பாம்போ தனக்கு நடந்த விஷயங்களை எல்லாம் அவரிடம் வந்து கூறி தன்னை சரிப்படுத்தி கொடுக்குமாறு ரொம்பவே வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஒரு நிலையில நாரதர் அவன் பாம்பிற்கு என்ன ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் சொல்லித்தரக்கூடிய இந்த விநாயகர் திருமந்திரத்தை நீங்கள் மனதார வந்து ஜபித்து வந்துட்டு வாங்க, விநாயகருடைய அருளால் நிச்சயமாக உனக்கு பழைய நிலையானது ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை கேட்ட பாம்போ தன்னிடம் இருக்கக்கூடிய ஆணவத்தை எல்லாம் மறந்துவிட்டு பாம்பும் நாரதர் சொன்னபடியே ஜபமானது செய்திருக்குங்க. இந்த ஒரு நிலையில விநாயகருடைய அருளானது பாம்பிற்கு வந்து கிடைத்ததாம். விநாயகருடைய அருளாசியின் மூலமாக நிச்சயமாக உன்னுடைய உடலானது பழைய நிலைக்கு மீண்டும் அடைய பெறுவாய் அப்படின்னு சொல்லி விநாயகர் வந்து அருள் கொடுத்திருக்காரு. அதோடு மட்டுமல்லாமல் விஷ்ணுவினுடைய பாம்பினையாக கூடிய பாக்கியமானது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சிவனது கழுத்தில் அணிகலன்களாக இருக்கக்கூடிய பாக்கியமும் மேலும் விநாயகர் பெருமானுக்கு நாகபிரசூயமாக இருக்கக்கூடிய பாக்கியமும் வந்து ஏற்படும் அப்படின்னு விநாயகர் பெருமான் வந்து அருள் புரிஞ்சிருக்காரு. இதன் காரணமாக தான் இன்று அளவுமே கூட சிவபெருமானுடைய கழுத்தில் விநாயகர் பெருமானும் விஷ்ணு பெருமானுக்கு பாம்பினையாகவும் காணப்படுதுங்க. இப்படி பாம்பிற்கும் சிவனுக்கும் நிறைய தொடர்புகளானது காணப்படுதுங்க. இருப்பினும் கூட இந்த ஒரு பதிவில் பார்த்திருக்கக்கூடிய வீடியோ காட்சியை ரொம்பவே அதிசயமான வீடியோ காட்சி அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏன்னா மனிதர்களை பார்த்தாலே பாம்பானது அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக இருக்காது. அப்படியே இருந்தாலுமே கூட அது நம்மிடம் வந்து சீறி கொண்டு தாங்க காணப்படும். இந்த ஒரு நாகத்தை பார்க்கும் பொழுது சிவனது அருளின் மூலமாக ரொம்பவே சாந்தமாக தண்ணீர் குடிச்சிட்டு இருக்கு. இந்த ஒரு அதிசயத்தக்க வீடியோ காட்சியை நம்மளுடைய சேனலின் மூலயமா நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை வீடியோக்கள் தினம்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பதிவானது உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னா அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.